கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் எபேசியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னால் உங்கள் எரிச்சல் தணிய கடவது என்று வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் கோபம் ஒரு கொல்லும் கொடிய பாவம். நம்முடைய வாழ்க்கையே அது சீரழிச்சிடும். நாவை அடக்க ஒரு மனிதனாலும் கூடாது. இந்த நாவினால்தான் மற்றவர்களை பேசி நாம் அநேகரை காயப்படுத்தி அந்த வேதனைக்குள்ளாக்குகிறோம். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நாட்டு அரசன் தம்முடைய மக்களை எல்லாம் பார்ப்பதற்கு மாறுவேடத்தில் போய் கொண்டிருக்கிறான். போகும்போது அங்கே ஒரு விவசாயி தன்னுடைய வயலில் விளைஞ்ச காய்கறிகளாம் அறுத்து கொண்டு கடையில் வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த வியாபாரியை பார்த்து கேட்குறார், ஐயா எப்படி இருக்கீங்க, நாட்டில் எப்படி இருக்கு, மக்கள் எப்படி இருக்கு, வியாபாரம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கமையா. என்ன நல்லா இருக்கன்னு ஒரு மாதிரி ஒரு சோகமாக சொல்கிறீங்க. ஆமாம், என்ன செய்யுது, கோன் உயர கோல் உயரும் இல்லையா? கோன் உயர கோல் உயரும். கோன் அரசன் நல்லா இருந்தால் தானே ஐயா நாடு நல்லா இருக்கும். கோன் உயர வான் உயரும், வான் உயர வரப்பு உயரும் இல்லையா? இந்த மாதிரி இருக்குங்க ஐயா. அவர் நல்லா இருந்தா தாயா, அவர் எதுக்கெடுத்தாலும் கோவப்படுறாருங்க ஐயா. அந்த அரசர் மந்திரிகள்கிட்ட கோவப்படுறாரு, வேலை செய்கிறவங்கள்ட்ட கோவப்படுறாரு, எல்லாருக்கிட்டையும் கோவப்படுறாரு. இவர் சரியான கோவம் வந்து அப்படியே டக்குன்னு சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அங்கே ஒரு அம்மா போனால் ஒரு திண்ணையில் ஒரு அம்மா பாப்பாவுக்கு சோறு ஊட்டிக்கிட்டு இருக்கு. அவர் கோ குழந்தைய போட்டு அடிச்சுக்கிட்டு, ஏய் சாப்பிடு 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 அப்படின்னு மிரட்டி சாப்பிட்டுக்கிட்டு, ஏம்மா இப்படி கோபத்தோடு இப்படி பேசிக்கிட்டு இருக்க? ஆமையா என்னையா செய்யுது, கட்டின புருஷனும் சரியில்லை இல்லையா, அவரும் கோவப்படுறாரு, இந்த பிள்ளையும் சரியில்லை இல்லையா, அந்த நாட்டு அரசனும் சரியில்லை, எல்லாமே வந்து வாச்சிருக்கு பாருங்கய்யா அப்படின்னோடனே அவர் ரொம்ப மனசில் நிம்மதி இல்லாமல் அவர் பாட்டுக்கு போயிட்டே இருக்கிறார். போய் நேராக ஒரு முனிவரை பார்க்குறார். நான் என்னையா செய்கிறது சுவாமி, ஒரு ஆலோசனை சொல்லுங்க அப்படின்னோடனே. அப்போ அந்த முனிவர் சொல்கிறாராம், சில ஆணிகள்லாம் எடுத்துக்கங்க, உங்கள் அரசவைக்கும் பக்கத்தில் இருக்க ஒரு மரத்தில் கோபம் வரும்போதெல்லாம் போய் நல்ல ஒரு அடி அடிங்க, அடித்து நல்லா ஆழமாக அடிங்க அப்படின்னார். இவர் எல்லா ஆணியும் எடுத்துகிட்டு போய் கோபம் வர வர போட்டு அடிச்சிட்டாராம். அடித்தோடனே வந்து சொன்னாராம், இப்போ நல்லா அடிச்சிட்டிங்களா, கோபம் சரியாக போயிடுச்சா?
கோபம் தணிஞ்சிருச்சுங்க ஐயா, இப்போ போய் எல்லா ஆணியை பிடுங்குங்க அப்படின்னாராம். அது எப்படிங்கய்யா பிடுங்கிறது? இவர் போய் நாலு ஆணியை பிடுங்கினாராம், பிடுங்க முடியல. மற்ற வேலையாட்கள்லாம் வச்சு எல்லா ஆணிகளையும் பிடுங்கினாராம். பிடுங்கின உடனே பார்த்தீங்கன்னா அந்த இடத்த பாருங்க அப்படின்னாராம். அந்த இடம்லாம் பெரிய பெரிய ஓட்டையாக இருந்ததாம். அது மாதிரி தான் ஐயா உங்கள் நாவும் நெருப்பு தானே, உங்கள் வார்த்தைகள் வந்து நிறைய பேரை காயப்படுத்தி குழி விட வச்சிருக்கையா அப்படின்னு சொன்னாராம். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் கோபம் வரும்போது கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், உன் படுக்கையிலே பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள் என்று சொல்லுகிறார். ஒரு சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாடி கோபம் தணிஞ்சிடணும், இல்லைன்னா அது பாவமாகி பாவம் சாபமாயிடும். அதனால் இந்த கோபத்தினால தான் மோசே கன்மலையை பார்த்து பேசுன்னு சொன்னார் எண்ணாகமம் இருபதாம் அதிகாரத்தில். அந்த ஜனங்களெல்லாம் ரொம்ப டென்ஷன் ஆகி மோசேயை கோபப்படுத்திட்டாங்க. மோசே டென்ஷன் ஆகி பேசுன்னு சொன்ன கன்மலையை பார்த்து ஓங்கி ரெண்டு தரம் அடிச்சிட்டார். அதனால் அந்த கன்மலை அப்படியே வடிஞ்சது, அழுது வடிஞ்சது. ஆண்டவர் பார்த்து வடிஞ்சு கண்ணீர் விட்டு சொன்னார், நீ நீயும் நீ அழைத்து கொண்டு வந்த ஜனங்களும் கானான் தேசத்துக்குள்ளே போக முடியாதுன்னு சொல்லிட்டார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் கோபம் வரும்போதெல்லாம் இந்த வசனத்தை தியானம் பண்ணுங்க. இரவும் பகலும் அவருடைய வசனத்தை நாம் தியானம் பண்ணும்போது நம்முடைய உள்ளத்திலே நல்ல ஒரு அமைதியும் நல்ல ஒரு உள்ளத்திலே நமக்கு ஒரு சமாதானமும் ஏற்படும். கோபத்தினாலே மோசே ஆண்டவர் மலையிலேருந்து இறங்கி வந்த கற்பலையை போட்டு உடைச்சிட்டாரு. அது மாதிரி நம்முடைய வாழ்க்கையை உடைச்சிட வேண்டாம், நம்முடைய குடும்பத்தை உடைச்சிட வேண்டாம். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க, ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி அடைங்க, வேலி அடைத்து பாதுகாத்து கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். அவர்கள் வேலை, வருமானம், தொழில் எல்லாவற்றையும் ஆசீர்வதியும். அவர்கள் விரும்புகிற காரியத்தை நிறைவேற்றும், குடும்பத்தை வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you. God bless you.